ஜம்மு மற்றும் காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் பாகிஸ்தானை தளமாக கொண்ட ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்பின் மறைவிடத்தை பாதுகாப்புப் படைகள் கண்டுபிடித்து அழித்துள்ளன. சுமார் 12,000 அடி உயரத்தில் உள்ள கடும் குளிரும் கடினமான மலைப்பகுதியில் அமைந்திருந்த இந்த மறைவிடம் சோன்னார் கிராமம் அருகே சத்ரு பகுதியில் நடத்தப்பட்ட கூட்டு தேடுதல் நடவடிக்கையின் போது கண்டறியப்பட்டது. பயங்கரவாதிகள் குளிர்காலத்தில் மாதக்கணக்கில் தங்குவதற்காக கார்கில் போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்டதை போன்ற பல நுழைவு வழிகளுடன் கூடிய பாதுகாப்பான பங்கரை அமைத்திருந்தனர். அங்கு 50 மாகி பாக்கெட்டுகள், காய்கறிகள், பல்வேறு மசாலா பொருட்கள், 20 கிலோ உயர்தர பாஸ்மதி அரிசி, பருப்பு வகைகள், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த பங்கர் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் தளபதி சைஃபுல்லா மற்றும் அவரது துணை ஆதில் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. உள்ளூர் உதவியின்றி இத்தகைய கட்டமைப்பு சாத்தியமில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை நடந்த மோதலில் பயங்கரவாதிகள் கைக்குண்டுகளை வீசியதில் 7 வீரர்கள் காயமடைந்தனர். பின்னர் காயமடைந்த ஹவில்தார் கஜேந்திர சிங் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஆபரேஷன் திராஷி 1 தொடங்கப்பட்டுள்ளது. 2 முதல் 3 பயங்கரவாதிகள் மலைப்பகுதிகளில் மறைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.